வணக்கம். இன்றைக்கி நாம் பார்த்துட்டு இருந்தோம் போன வீடியோலேயே பணம் வர்றதுக்கு வீட்டில் எப்படி நம்ம சக்திகளை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம போன வீடியோவில் ஒரு ஆரம்பமாக வந்து பார்த்தோம். ஸோ பணம் எல்லாருக்குமே தேவை, அது நல்ல வழியில் வந்து வரணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், வீட்டில் நாம் சுத்தமாக வச்சுக்கிடணுங்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்து வீட்டில் புகை போடணும். நம்ம வந்து வீட்டில் அந்த ஆக்கர்ஷண சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு நாம் புகை போடும்போது, அதாவது சாம்பிராணி புகை போடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லார் வீட்லேயுமே வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி புகை போடுவாங்க. அது கூட வந்து வெண்கடுகு, மருதாணி விதை இந்த மாதிரி போட்டு போடுவாங்க. இது வந்து தீய சக்தியை வந்து விரட்டி நல்ல சக்திகளை வந்து வீட்டில் வந்து அதிகப்படுத்தும் அப்படிங்கிறது இருக்குது. யாராவது மாந்திரிகம், செய்வினை, பில்லி, சூனியம் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரியான பாதிப்புனால அந்த வீட்டில் வந்து வறுமை இருக்குது, கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நான் சொன்ன அந்த மருதாணி விதையும் அதுக்கடுத்து வந்து வெண்கடுகையும் சேர்த்து நீங்கள் சாம்பிராணியோடு சேர்த்து வெள்ளி செவ்வாய்க்கிழமை மாலை வந்து ஆறு டு ஏழுக்குள்ளே வீட்டில் எல்லா ஜன்னலையும் அடைச்சிட்டு நீங்கள் அதை போடும்போது அந்த புகை ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் திறந்து விட்டுருங்க. வீட்டில் குழந்தைகள் இருந்தால் இதை செய்ய வேண்டாம். ரொம்ப கை குழந்தை இருந்தால் இதை பண்ண வேண்டாம். அது மாதிரி ரொம்ப பெரியவங்க இருந்தாலும் இந்த மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த புகை போடுறதை வந்து தவிர்த்துறணும். மற்றபடி எல்லோரும் நல்லா இருக்காங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து போடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க உங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் அந்த கதவை திறந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் ஃபுல்லாக போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே திரும்ப உள்ளே வரும்போது உங்களுக்குள்ளேயே இருதயத்தில் ஒரு அமைதி வரும். எப்படி ஒரு கோயிலுக்குள்ளே போகும்போது நமக்கு வந்து இருதயத்தில் ஒரு அமைதி வருதோ அதே போல் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதும் உங்களுக்கு இருக்கணும். அது உங்களுக்கும் இருக்கணும். மற்றவங்க யாராவது வீட்டுக்குள்ளே வரும்போதும் அவங்களும் இல்லைங்க இந்த வீடு மாதிரியே இல்லை, எனக்கு ஒரு கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி உங்கள் வீட்டை சுத்தமாகவும் நல்ல வாசனையாகவும் வந்து வச்சுக்கிடணும். அதே போல் இந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும்போது நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் வீடை பார்த்துக்கிட்டாலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். பணம் வர்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போக பணம் வர்றதுக்கு ஒரு ஒன்பது மூலிகை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த ஒன்பது மூலிகையை வாங்கி நல்லா பொடி பண்ணி அதையும் சாம்பிராணியோடு சேர்த்து நீங்கள் போடும்போது உங்கள் வீட்டில் அஷ்டலட்சுமியும் வாசம் செய்வாங்க. இதை தினம் வந்து நீங்கள் பண்ணணும். ஒரு நாள் பண்ணோம் ரெண்டு நாள் பண்ணோன்னு விடாமல் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணுங்கள். எப்பேற்பட்ட தரித்திரம் இருந்தாலும் நீங்கி வீட்டில் செல்வம் வர்றதுக்கான வழிகளை உருவாக்கும். முதல்ல செல்வம் ச சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து மனநிலை ரொம்ப முக்கியம். நம்ம மனம் அமைதியாக இருந்தால் தான் நம்மளால் சரியாக யோசிக்க முடியும். சரியாக யோசித்தா தான் அதை வந்து நம்மளுடைய வேலையிலையோ அல்லது தொழிலையோ நம்ம வந்து அதை வந்து பிரயோகப்படுத்தி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு கொண்டு போக முடியும். செல்வம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த ஒன்பது மூலிகை என்ன அப்படிங்கிறத வரக்கூடிய வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.